ஓம் சக்தி. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஒன்பது இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அதர்வன பத்ரகாளி பிரத்யங்கிரா தேவி சன்னதி திருக்கோயில் நிறுவப்பட்டது. சித்தர் பீடத்தின் கருவறைக்கு எதிர்ப்புறம் அருள் திரு அம்மா அவர்களால் அதர்வன பத்ரகாளி திருக்கோயில் நிறுவப்பட்டது. மேல்மருவத்தூர் அதர்வன பத்ரகாளி சன்னதி, பிரத்யங்கிரா தேவி சன்னதி. பொங்கல் வைத்து வழிபடுவது ஏன்? பில்லி சூனியம் வைப்பு செய்வினையால் பாதிக்கப்பட்டவர்களும் பித்ரு தர்ப்பணங்கள் கொடுக்கப்படாததால் ஆன்ம சாந்தியின்றி துன்பப்படும் நமது முன்னோர்கள் மற்றும் உறவினர்களின் ஆன்மாக்கள் சாந்தி அடையவும் பொங்கல் வைத்து வழிபடலாம். பொங்கல் வைத்து வழிபடும் முறைகள்: சித்தர் பீடத்தின் எதிரில் உள்ள குளக்கரையில் அமைந்துள்ள அதர்வன பத்ரகாளி சன்னதி முன்பாக வைக்கோலை பரப்பி அதன் மேல் வாழை இலையில் அடிப்பாகம் பாதம் பக்கமும் நுனிப்பாகம் நேர் திசையில் இருக்குமாறு வைத்து பொங்கல் படைத்து வழிபடலாம். மந்திரவாதி பூசாரி என்று யாரையும் நம்பி ஏமாறாமல் தாங்களே பொங்கல் வைத்து வழிபடலாம். ஓம் சக்தி. மெழுகும் கற்பூரமும் தன்னை அழித்து கொண்டு மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கின்றன. பிறர் தூற்றுதலை கண்டு அஞ்சக்கூடாது. அந்த தூற்றுதல் நாளடைவில் காளான்களைப் போல் அழிந்துவிடும். நாளைய உலகம் சக்தி உலகம். நாளைய உலகம் ஆன்மீக உலகம். சக்தி உலகம் கவர்ச்சியாக இருக்கும். இங்கு மேல் மருவத்தூரில் எம்மதமும் சம்மதம். நாளைய உலகம் ஆன்மீகவாதிகளின் உலகம். நாளைய உலகம் வெடிகுண்டு உலகமாகவும் அழிவு உலகமாகவும் மாறக்கூடும். அழிவிற்கு பிறகுதான் உலகம் ஆன்மீகத்தின் பக்கம் திரும்பும். நாளைய உலகத்தை எவனாலும் கட்டுப்படுத்த முடியாது. எனக்கு வழிவகுக்கவோ ஆலயம் கட்டவோ உங்களால் முடியாது. என் இடமோ சுடுகாடு. அதனால் தான் வீட்டில் பிறப்பை வைத்தேன், வெளியில் இறப்பை வைத்தேன். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.